கொத்தமல்லி சாதம் ஒரு மிக்சி ஜாரில் கொத்தமல்லியை கட் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. சாதத்தை வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு தாளித்து ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது வதங்கினோடனே நம்ம கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சதை விட்டுக்கலாம். விட்டுக்கிட்டு வர மிளகாத்தூள் தனியாக நுணுக்கின மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்ந்து கலந்து இது எல்லாம் கொதிச்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மல்லியும் அது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ நம்ம ஆற வச்சுருக்கிற சாதத்தையும் அது கூட போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு கிளறி எடுத்தோம்னா கொத்தமல்லி சாதம் நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இது மாதிரி செய்யும்போது கொத்தமல்லியில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாமே நமக்கு முழுமையாக கிடைக்கும். கொத்தமல்லியை கொதிக்க வைக்கும்போது அதனோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி கொத்தமல்லியை கொதிக்க வைக்காமல் இப்படி சாதம் கிளறணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நமக்கு கொத்தமல்லியில் தலையில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாம் முழுமையாக கிடைக்குங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் 1 2 நுணுக்குவாங்க இல்லைங்களா, அது இன்னும் கொஞ்சம் சேர்த்து நுணுக்கி வச்சுருக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த புளி நல்லா கொதித்து வற்றி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக அது கூட சேர்த்துறேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக கொதிக்கிட்டோம். ஏன்னா இந்த டேஸ்ட்டுக்காக மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறோம். சும்மா ஒரே ஒரு 1.5 ஸ்பூன் இருக்குங்க, அது அந்த அளவுக்கு எடுத்து விட்டு அதில் கூட கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இது கூடயே போட்டு கொதிக்க வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா மல்லியில் இருக்க பெனிஃபிட்ஸ் எல்லாமே போயிடும். அதனால தான் அப்படி இந்த மாதிரி செய்யலை. கொஞ்சமாக கொதிக்க வச்சுட்டு இப்போ பாருங்கள், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சதை விட்டுருக்குறோம். இது கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க. நான் பூண்டு இந்த மாதிரி எதுவும் சேர்த்தலை. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துறேங்க. அவ்வளோதான், இது மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இதுவே அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் எடுத்து வச்சிட்றேங்க. நான் இப்போ வெளியில் போகிறேன், வந்து சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சு வச்சுட்டு போகிறேன். காலையிலேயே செஞ்சு வச்சுட்டு போனால் மதியம் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இது கொஞ்சம் ஊறிடுச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், சாதம் வடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது கூட சேர்த்து நம்ம அந்த மல்லி தொக்கு கூட சேர்த்து.